எப்பவுமே சுவாமி தேசிகனுக்கு திருவேங்கடமுடையானை காட்டிலும் திருமலை கிட்ட விசேஷ ஈடுபாடு அப்படின்னு நமக்கு தெரியும். ஹம்ச சந்தேசத்தில் கூட திருமலை தான் ஸ்லோகம் பண்ணியிருக்கார். தயாசதகத்தோட முதல் ஸ்லோகம் திருமலைக்கு தான் இருக்குது. தமிழ் பிரபந்தத்தில் பார்த்தா வேத வெற்பே அப்படின்னு திருவேங்கடமலையை தான் பாடியிருக்கார். திருமலைகிட்ட தான் ரொம்ப ஈடுபாடு. திருமலை பற்றி ஸ்லோகம் இருக்குது சங்கல்ப சூரியோதயத்தில். அதற்கப்புறமாக அத்திர கஷ்டித்து அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இந்த திருவேங்கடமலையில் ஒரு பக்தர் ஒருத்தர் இருக்கார். அவர் அனவரதம் தயாம் அபிஷ்டௌதி, இந்த திருவேங்கடமுடையானுடைய தயையை எப்பவுமே ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே இருக்கார். அனவரத்தம்னா எப்பவும் அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கார் ஒருத்தர் அப்படின்னு வரும். அந்த இக கஷ்டித்து அப்படின்னு சொல்லும்போது கஷ்டித்துன்னு தன்னை தான் சுவாமி சொல்லிக்கிறார். இங்கே ஒருத்தர் எப்பவுமே தயையை ஸ்தோத்திரம் பண்ணுறதே பரம போக்கியமாக நினைச்சுன்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு தன்னையே சொல்லிக்கிறார். அப்போது அந்த தயாசதகத்திலேருந்து ரெண்டு ஸ்லோகம் எடுத்து சாதிச்சிருக்கார். அதில் ஒரு ஸ்லோகம் தான் இந்த மிருது ஹிருதயே தயே அப்படிங்கிற ஸ்லோகம். மிருது ஹிருதயே தயே மிருதிதகா மகிதே மகிதே திருத விபுதே புதேஷு விததாத்மதுரே மதுரே விஷகிரி சார்வபௌமதயிதே மயிதே மகதீம் பவுக நிதே நிதேஹி பவமூலஹராம் லஹரீம் என்பதாக ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை அப்படியே அங்கே சாதிச்சிருக்கார், தயை ஸ்தோத்திரம் பண்ணுறார் என்பதாக. அப்போது தேசிகன் திருவுள்ள முகந்த ஸ்லோகம் இது என்பது அதனாலேயே தெரியுது. அப்புறம் எல்லாருக்குமே திருவுள்ள முகக்கும், அர்த்தம் தெரியாதவா இருக்கா இருக்கும், அவளுக்கும் கூட இந்த ஸ்லோகம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறையா பிராசங்கள்லாம் சொல்கிறதுக்கு ஆச்சரியமாக நல்லா இருக்கும். இதை பாட்டா பாடினா இன்னும் அழகாக இருக்கும். சீவராகம் நம்ம ஸ்ரீமுஷ்ணம் ஆண்டவன் எழுந்தார், அவர் அழகாக பாட்டா ரொம்ப ஆச்சரியமாக பாடும்போது கேட்க சிராவியமாக இருக்கும். என்ன மிருது ஹிருதயே தயே, மிருது ஹிருதயே அங்கேயே ஒரு தய வருது, மறுபடியும் தயன்னு வரும். மிருது ஹிருதயே தயே மிருதிதகா மகிதே மகிதே திருத விபுதே புதே அப்படிலாம் வருதோ இல்லையோ, சொல்கிறதே திருப்பி திருப்பி வர அப்படின்னால அது மாதிரி திருப்பி திருப்பி இந்த ஸ்லோகத்தில் வந்துருக்கு. அதனால் இந்த ஸ்லோகமானது சுவாமி தேசிகன் திருவுள்ளம் உகந்தது. விசேஷ அர்த்தமான சரணாகதியை சொல்லுவது இப்படிலாம் இருக்கிறபடினால இது விசேஷமாக நம்ம எல்லாரும் அனுசந்தானம் பண்ணுவதற்கு ஏற்றதான ஒரு ஸ்லோகம் இது. இதில் தயே அப்படின்னு தயையை கூப்பிட்றார். தயே, அந்த தயைக்கு 8 விசேஷனம் சொல்லியிருக்கார். இப்படிப்பட்டவள் நீ, மிருது ஹிருதயே, நீ மிருதுவான ஹிருதயம் படைத்தவள். அப்புறம் மிருதித காமஹிதே, மிருதித காம ஹிதே, காமத்தை எல்லாம் யார் ஒழித்தார்களோ, வெளி விஷயங்களிலே ஆசையை யார் விட்டார்களோ அவர்களுக்கு ஹிதே, ஹிதத்தை செய்பவளே. மிருது ஹிருதயே, மிருதுவான ஹிருதயத்தை உடையவளே. தயே, தயாதேவியே. மிருதித காம ஹிதே, ஆசைகளை எல்லாம் வேறறுத்து விட்டுவிட்டு வந்தவர்களுக்கு ஹிதத்தையே செய்பவளே. மகிதே, கொண்டாடப்படுபவளே. திருத விபுதே, தேவர்களையெல்லாம் தரிப்பவளே அப்படின்னு அர்த்தம். இல்லாட்டா ஞானிகளையெல்லாம் தரிப்பவளேன்னு ஒரு அர்த்தம். புதேஷு விததாத்மதுரே, புதேஷு நல்ல பண்டிதர்களான மகான்களான ஆச்சாரியர்களிடத்தில் உம்முடைய பொறுப்பை ஒப்படைத்து வைத்திருப்பவரே அப்படின்னு அர்த்தம்.
மதுரே மதுரமானவரே இனிமையானவரே, விஷகிரி சார்வபௌம தயிதே திருவேங்கடமலையிலே இருக்கக்கூடிய சார்வபௌமனான திருவேங்கடமுடையான் அவனுக்கு தயிதே அவனுடைய பிரிய நாயகியே. விஷகிரி சார்வபௌம தயிதே அப்புறம் மயிதே மகதீம் பவுக நிதே, அதுக்கப்புறம் பவுக நிதே மங்களங்களுக்கெல்லாம் இருப்பிடமே, சகல மங்கள ஆசிரியமே, அப்படிப்பட்ட நீர் மயி தே மகதீம் நிதேகி பவமூல ஹராம் லகரீம், என்னிடத்திலே பவமூலஹராம் சம்சார பவன சம்சாரம் மூலம்னா வேறு, சம்சாரத்தை வேரோடு போக்கடிக்கக்கூடிய உம்முடைய பிரவாகத்தை மயி நிதேகி எம்மிடத்தில் வைத்தருள வேணும் என்பதாக அர்த்தம். ஒரு பெரிய மரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போது வேரோட நல்லா திருடமாக படிஞ்சிருக்கும் மரம் பூமியில். அந்த மரத்தை நாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். மரத்தை ஒரு மனுஷனாலே எடுக்க முடியாது. அப்படி 10 பேராக சேர்ந்தால் கூட அந்த மரத்தை போட்டு அறுத்துக்கிறது எடுப்பானே தவிர வேரோடு எடுக்கிறதெல்லாம் முடியாது, கஷ்டம். வேர் நன்னா படிஞ்சிருக்கும் உள்ளுக்குள்ளே. அந்த மாதிரி தான் நமக்கு சம்சாரங்கிறது வேரூன்றி இருக்குது. வேறு என்ன கேட்டால் நம்மளுடைய கர்மங்கள் தான், அனாதிகாலமாக செய்திருக்கிற கர்மங்கள், புண்ணியபாப கர்மங்கள், அது திருடமாக இருக்கு, நம்ம சம்சாரத்திலே வைக்கும். எப்படி ஆனால் வேரூன்றி இருக்கிற மரம் இருக்கும் இல்லையோ, அது எப்படியே திருடமாக இருக்கோ, அதை மனுஷாலெல்லாம் தள்ள முடியாது, யானையினாலாம் தள்ள முடியாது, அது எப்படி திருடமாக இருக்கோ அந்த மாதிரியாக இந்த சம்சாரமும் நமக்கு திருடமாக இருக்குது. இது அப்படியே வேரோடு பேக்கணும்னா அதுக்கு எதால் முடியும்? ஜலப்பிரவாகத்தினால முடியும். பெரிய ஜலப்பிரவாகம் வந்ததுன்னா மரத்தை வேரோடு அடிச்சிடும். அது இது காவேரிலாம் நிறைய சகஜமாக பார்த்துருக்கோம். ரொம்ப பெரிய காவேரியில் வெள்ளம் எல்லாம் வந்ததுன்னா பக்கத்தில் கரையில் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, மண்ணெல்லாம் அரைச்சி அந்த வேரோட மரத்தை அப்படியே அடிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரியாக வேரோடு இருக்கிற மரம் போகணும்னா அதுக்கு ஜலப்பிரவாகம் தான் சரி. அந்த மாதிரி வேர் பாயின்றி வேரூன்றி இருக்கக்கூடிய நம்முடைய சம்சாரங்கிறது வேரோடு போகணும். ஏதோ இந்த ஜென்மம் மாத்திரம் இல்லை, இதுக்கு வேறாக இருக்கக்கூடிய பூர்வ கர்மங்கள் எல்லாமே போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ஜலப்பிரவாகம் வேணும். அதுதான் இந்த தயா அப்படிங்கிற ஜலப்பிரவாகமாக. தயையே சாதாரண தயா இல்லாமல் ஒரு பிரவாக ரூபமாக வந்தால் அப்போ என்னுடைய சம்சாரங்கிறது வேறற்று போகும் அப்படின்னு அர்த்தம். அப்போ விஷகிரி சார்வபௌம தயிதே மயி தே மயி என்னிடத்தில் தே உன்னுடைய மகதீம் மிக பெரியதாக இருக்கக்கூடிய பவமூலஹராம் லஹரீம், அந்த பெரிய வெள்ளப்பெருக்கு இருக்கும் இல்லையோ அது பவமூலஹராம், சம்சாரத்தினுடைய மூலத்தை சம்சாரத்தினுடைய வேரை போக்கடிக்கக்கூடியது, வேரோடு போக்கடிக்கக்கூடிய உன்னுடைய அந்த லஹரீம் தயா பிரவாகத்தை மையை என்னிடத்தில் நிதேகி செலுத்த வேணும் அப்படின்னு அர்த்தம். தயாதேவியை நீர் எனக்கு அனுகிரகம் பண்ணணும், ரொம்ப பெரிய தயையினாலே என்னுடைய சம்சாரம் முழுவதும் வேறற்று போக வேண்டும் அப்படின்னா என்னுடைய புண்ணிய பாப கர்மங்கள் எல்லாம் அது தொலைப்பதற்கு உம்முடைய தயையை தவிர தயா பிரவாகம் தவிர வேறு யாராலையும் முடியாது. அதனால் என்னிடத்திலே அந்த தயா பிரவாகத்தை நீர் செலுத்த வேணும், பிரயோகிக்க வேணும் என்பதாக பிரார்த்தி.